வணக்கம் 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 அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் அரசியல் வட்டாரங்களில் முக்கிய தகவல் பரிமாறிக்கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் நாடாளுமன்றத்தில் வெடித்த மிகப்பெரிய அளவிலான பூகம்பத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்குறோம். நாடாளுமன்றத்தில் மிகப்பெரிய கலவரத்தை திமுக எம்பி டிஆர் பாலு உருவாக்கிட்டு வெளியே வந்துட்டார். ஸோ பதவி நீக்கம், திமுகவுடைய டிஆர் பாலுவை பதவி நீக்கம் செய்யக்கோரி முதலமைச்சருக்கு நெருக்கடிகள் வந்திருக்குங்க. இந்த அன்ஃபிட் விவகாரம் திமுகவுடைய எம்பி இந்த டிஆர் பாலு விளக்கம் கொடுத்துருக்காரு. டெல்லி நாடாளுமன்றத்தில் மத்திய அமைச்சர் எல் முருகனை அன்ஃபிட் திமுக எம்பி டிஆர் பாலு பேசிய சர்ச்சையான நிலையில் அது குறித்து சென்னை விமான நிலையத்தில் டிஆர் பாலு விளக்கம் கொடுத்திருக்காரு. நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரினுடைய விவாதத்தில் தமிழக வெள்ள நிவாரணம் குறித்து கேள்வி எழுப்பிய டிஆர் பாலுவுக்கு பதிலளிக்கும் வகையில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் முருகன் குறுக்கீடு செய்தார். இதனால் சலசலப்பு எழுந்தது. அப்பொழுது மத்திய அமைச்சர் எல் முருகனை அன்ஃபிட் என கடுமையாக விமர்சனம் செய்தார் டிஆர் பாலு. முன்னதாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் மாதம் பெய்த கனமழையால் தமிழ்நாடு வெள்ளத்தில் மிதந்தது. அது தொடர்பான நிதியை வழங்குவது தொடர்பாக டிஆர் பாலு பேசினார். அப்பொழுது தமிழகத்தில் வெள்ளம் பாதித்த பகுதிகளை நிதியமைச்சர் குழுக்கள் நேரில் சென்று ஆய்வு செய்தன. அது வரவேற்கத்தக்கது. ஆனால் இந்நிதி இன்றளவும் வழங்கப்படவில்லை. அதைத் தொடர்ந்து வெள்ளத்தின் பொழுது ஆயிரக்கணக்கிற்கும் மேற்பட்டோர் ரயிலில் சிக்கி தவித்தனர். இதனால் ஆத்திரமடைந்த டிஆர் பாலு, நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள், எதற்காக குறுக்கிட்டு கொண்டே இருக்கிறீர்கள், தயவு செய்து உட்காருங்கள் என்று கூறி கொண்டிருந்தார். ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்து, ஏன் இவ்வாறு நடந்து கொள்கிறீர்கள், நீங்கள் நாகரிகமாக நடந்து கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டும், நீங்கள் எம்பியாக இருக்க அன்ஃபிட் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. நாடாளுமன்ற விவகாரத்தை சட்டத்துறை அமைச்சர்கள் பிரகலாத் ஜோஷி மற்றும் அர்ஜுன் மேக்வால் ஒரு பட்டியலின அமைச்சரை எவ்வாறு இப்படி ஒருமையில் சாடலாம்? இந்த சாடல் திமுகவின் நிலைப்பாட்டை தெளிவாக விவரிக்கிறது. ஒரு இணையமைச்சரை இவ்வாறு கூறுவதற்கு உரிமை டி ஆர் பாலுவுக்கு இல்லை. ஸோ கூட்டத்திலேயே கொந்தளிப்பில் இறங்கிட்டாங்க. டி ஆர் பாலு பேச்சுக்கு பாஜக அமைச்சர்கள் எம்பிக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனால் சலசலப்பு ஏற்பட்டது. திமுக எம்பி அவையிலிருந்து வெளிநடப்பு செய்தார். இதைத் தொடர்ந்து தலித் அமைச்சர் எல் முருகனை திமுக டி ஆர் பாலு அவமதிப்பு விட்டதாக பாஜக தலைவர் அண்ணாமலை உள்ளிட்டோர் பலர் குரல் எழுப்பியிருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா நாடாளுமன்றத்தில் ஒரு பூகம்பமே வெடிச்சிருச்சு. திமுக உடைய எம்பி டிஆர் பாலுவை பதவி நீக்கம் செய்வதற்கு இன்று இல்லைன்னா இன்னும் இரண்டு தினங்களில் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குங்க. அரசியல் சம்மந்தமான துணுக்குகளை அனைத்தும் நீங்கள் நம்ம சேனலில் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற அனைத்து அப்டேட்டும் உங்களுக்கு வரும். வீடியோ பார்த்தமைக்கு நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.